சிபிஎஸ்இ பனிரெண்டு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நெல்லை டவுன் காந்திநகர் லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். பன்னிரெண்டாம் வகுப்பில் அபிஷேக் நானூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண் பெற்று முதலிடத்திலும், பரத் கணபதி நானூற்று எழுபத்தி ஏழு இரண்டாம் இடத்திலும், மீரா மற்றும் சாரோன் நானூற்று எழுபத்தி நான்கு மூன்றாம் இடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்களில் நானூற்று எழுபதுக்கு மேல் நான்கு பேரும், நானூற்று ஐம்பதுக்கு மேல் ஐந்து பேரும், நானூறுக்கு மேல் எட்டு பேரும் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மற்றும் பத்தாம் வகுப்பில் ஜாஃபினி இன்ஃபென்டா நானூற்று ஐம்பத்து ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், பொன்பிரியா நானூற்று நாற்பத்தி எட்டு இரண்டாம் இடத்திலும், பவதாரணி நானூற்று நாற்பத்தி மூன்று மூன்றாம் இடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களில் நானூறுக்கு மேல் பதினொன்று பேரும், முன்னூற்று ஐம்பதுக்கு மேல் பத்தொன்பது பேரும் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வெற்றி வாகை சூடிய அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளி தாளாளர், முதல்வர், துணை முதல்வர், ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.
பப்ளிக் பள்ளியின் மாணவர்களுக்கு இன்றைய தினம் வந்து நேற்றைய தினம் வந்து டுவெல்த் ரிசல்ட்ஸ் சிபிஎஸ்சி ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகியுள்ளது. எங்களது மாணவர்கள் வந்து சிறந்த முறையில் இந்த கல்வியாண்டில் நன்றாக படித்து வெற்றி பெற்றுள்ளார்கள். முதல் மதிப்பெண்ணாக மாணவர் அபிஷேக் நானூற்றி எழுபத்தி எட்டு மார்க், இரண்டாவது மதிப்பெண்ணாக மாணவர் பரத் கணபதி நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அக்கௌண்டன்சி காமர்ஸ் பிரிவில் முதல் மதிப்பெண்ணாக மாணவி மீரா நானூற்றி எழுபத்தி நான்கு மதிப்பெண்களும், மாணவி ஷேரன் ஒயிட் நானூற்றி எழுபத்தி நான்கு மதிப்பெண்களும் எடுத்து அழகாக இந்த பரீட்சையில் வெற்றி பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். எங்களது பள்ளியில் பத்தொன்பது மாணவர்கள், நைன்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த தேர்வில் தங்களை ஈடுபடுத்தி அதில் நானூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு மேலாக நான்கு மாணவர்களும், நானூற்றி ஐம்பது மதி மார்க்கு மேலாக ஐந்து மாணவர்களும், நானூறுக்கு மேலாக எட்டு மாணவர்களும் எடுத்து மிக சிறந்த முறையில் தேர்வாகியுள்ளனர். டென்த் ரிசல்ட்ஸில் எங்களுடைய பள்ளியில் நா நானூற்றுக்கு நான் ஐநூற்றுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாணவி ஜாஃப்னி முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார். மாணவிகள் பொன்பிரியா மற்றும் பவதாரிணி இரண்டாம் இடத்தில் வந்துள்ளனர். மொத்தம் நாற்பது மாணவர்கள் எழுதிய நிலையில் நானூறுக்கு மேலாக பதினோரு மாணவர்கள் மார்க் வாங்கியுள்ளனர். இவர்கள் அனைவரும் நன்றாக மேன்மேலும் படித்து சிறக்க வேண்டும். எங்களுடைய டுவெல்த் மாணவர்கள் ஐஐடிக்கும் நீட் தேர்வுக்கும் தங்களை தயார் செய்து கொண்டுள்ளனர். அவர்களும் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர்கள் மேன்மேலும் நன்றாக படித்து வெற்றி பெற்று இந்த பள்ளிக்கும் நெல்லை மாவட்டத்திற்கும் தங்களுடைய பெற்றோருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று, நல்ல மாணவர்களாக திகழ வேண்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.